அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு ஏழாம் இடத்தில் புதன் உள்ள ஜாதகருக்கு அமையக்கூடிய திருமண வரனானவர் மிகவும் இளைய வயது உடையவராக இருப்பார். ஏழாம் இடத்தில் புதன் உள்ள ஜாதகரின் வாழ்க்கை துணைவர் மிகவும் புத்திசாலியாகவும் சாமர்த்தியசாலியாகவும் இருப்பார். கணக்கில் மிக திறமைசாலியாக இருப்பார். முகூர்த்த தேதியை இரண்டு முறை குறிப்பார்கள். இரண்டாவது குழந்தை பிறந்த பிறகு நிலம் வாங்குவார்கள். வாழ்க்கை துணைவர் மிகவும் விளையாட்டுத்தனம் நிறைந்தவராக இருப்பார். இவர்களுடைய இரண்டாவது குழந்தை மிகவும் புத்திசாலி குழந்தையாகவும் அறிவு கூர்மை மிகுந்த குழந்தையாகவும் இருக்கும். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் உறவினர்களுடன்.